ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Tet paper two சைக்காலஜிக்கான சிலபஸ் தான் பார்க்க போகிறோம். Unit one to ten வந்துட்டு நான் வந்து அப்படி தமிழில் வந்து கொடுத்துருக்கிறேன். அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சிலபஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நமக்கு சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இப்போ இருபத்தஞ்சில் சைக்காலஜிக்கான சிலபஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். யூனிட் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தை வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம். யூனிட் டூ அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தை முன்னேற்ற கோட்பாடுகள். இந்த சைக்காலஜிக்கான ஃபுல் வீடியோ லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. யூனிட் த்ரீ அப்படின்னு பார்த்தோம்னா கவனம், புலன்காட்சி மற்றும் நினைவு. யூனிட் ஃபோர் அப்படின்னு பார்த்தோம்னா ஊக்கம் மற்றும் கற்றல். யூனிட் ஃபைவ் அப்படின்னு பார்த்தோம்னா நுண்ணறிவு மற்றும் படைப்பாற்றல். யூனிட் சிக்ஸ் ஆளுமை. யூனிட் செவன் சமூகமயமாக்கும் குழந்தைகள் மேம்பாட்டு முகமைகள். அடுத்து யூனிட் எயிட் பார்த்தோம்னா கல்வியியல் பகுதி ஒன்று. அடுத்து யூனிட் நைன் பார்த்தோம்னா கல்வியியல் பகுதி இரண்டு. யூனிட் டென் பார்த்தோம்னா கல்வியியல் பகுதி மூன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன், அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you friends.